வணக்கம் அன்பர்களே, எனது பட்டையை தீட்டு யூடியூப் சேனலில் பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போது இயங்கும் உலகம் எப்போதுமே பெண்களுக்கானதல்ல. அவர்கள் உலகம் தனித்துவம் வாய்ந்தது. அது கனவுகளால் நிரம்பியது. அங்கே நேர கட்டுப்பாடுகள் இல்லை, மிஞ்சிய உணவுகள் இல்லை, துணி துவைத்தல், காய வைத்தல், மடித்தல் இல்லை, அவசரம் அவசரமாக எழுதல், கிளம்புதல் இல்லை, பொய் புறம் பேசுதல் இல்லை. ஆதரவாக சாய்ந்து கொள்ளும் தோள்கள், நினைத்தபோது நனைந்திட மேகம், ஊஞ்சலாட ஒரு கிளை, எந்த ஒரு தடையுமின்றி குத்தாட்டம் போட அல்லது குதூகலம் அடைய வைக்கும் மனதுக்கு நெருக்கமான பாடல்கள், தீட்டு பார்த்து விலக்காத தெய்வம் என பெண்களின் தனித்த உலகம் எவர் ஒருவராலும் அவ்வளவு எளிதில் நுழைந்து வெளியேறக்கூடியதல்ல. அவர்கள் உலகத்தை பார்வையிடுவதற்கென அச்சடிக்கப்பட்ட நுழைவுச் சீட்டு உளுத்து கிடக்கிறது. வாங்கப்பட்ட நுழைவுச் சீட்டை கையிலேயே வைத்துக்கொண்டு காலம் காலமாக வாசலிலேயே நிற்பவர்களே அதிகம். தவறாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமையையும் அவர்கள் சுத்தம் செய்து நம் வெள்ளிக்கிழமைகளை சுடர்விட்டு எரியச் செய்கிறார்கள். நாமோ ஒரே ஒரு கும்பிடு போட்டுவிட்டு நகர்ந்து விடுகிறோம். ஆனாலும் அவர்களின் கனவுலகம் அன்பானவர்களை நோக்கி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து கொண்டேதான் இருக்கிறது. இதைத்தான் தனது சிச்சிலி கவிதை தொகுப்பில் லீனா மணிமேகலை இவ்வாறு குறிப்பிடுகிறார். உனது கைப்பிடியின் அந்த சிறு குகையில் என்னை ஒளித்து வைத்துக்கொள். நீ அற்ற நாட்களின் அனாவசிய வெளிச்சம் என் கண்களை கூசச் செய்கிறது. உன் சுவாசத்தின் வழி காற்றையும் உன் முத்தத்தின் வழி நீரையும் சுகித்து வாழ்ந்து கொள்கிறேன். உன் அருகாமை இல்லாத உலகம் ஒரு ராட்சச மிருகமாக மருட்சி கொள்ள வைக்கிறது. இந்த நிமிடத்தில் என் தலையை கோதிவிடும் உன் விரல்களில் தஞ்சமடைகிறது என் பிறப்பு. கடவுளின் கருவூலங்கள் இருண்டு கிடப்பவை. என்னால் அங்கெல்லாம் சென்று தேட முடியாது. உன் நெஞ்சின் அடைசலில் சற்று ஒருக்களித்து படுத்துக் கொள்கிறேன். எனக்கு வேறு நற்செய்திகள் எதுவும் வேண்டாம். கடவுளின் கருவூலங்கள் கூட தீட்டை காரணம் காட்டி ஒருபோதும் பெண்ணை அனுமதிப்பதில்லை. ஆனால் உன் இதயம் அப்படிப்பட்டதல்ல. என்னுடனான உன் காதல் அப்படிப்பட்டதல்ல. என்னை பற்றிய எதிர்மறையான சிந்தனைகள் உன் நெஞ்சில் ஒரு அடைசலாக இருந்த போதிலும் உன்னை கட்டி அணைத்தபடி ஒருக்களித்து என்னை படுக்க விட்டுப்பார், அவற்றை ஒன்றுமில்லாமல் செய்து விடுவேன் என தன் அன்பின் மிகுதியை, காதலின் கெட்டித்தன்மையை, ஒரு பிரிவுக்கு பின் அருகிலமர்ந்து அழுந்த கரம் பற்றும் ஒரு அசலான பிரியத்தை இதைவிட வேறு எப்படித்தான் வெளிப்படுத்த முடியும் பெண்? எத்தனை பெண்களோடு உல்லாசமாக இருந்தாலும் அவன் ஆண் என்ற திமிரை யாழியின் வாய்க்குள் கிடக்கும் கெட்டிப்பட்ட கல்லை போல உருட்டி பெண்ணின் மனக்குழிக்குள் போட்டிருக்கிறது இந்த உலகம்.
எந்த வகையிலாவது விலக்கம் பெற்றிருந்தால் கூட மனதளவில் மட்டும் இன்னொரு ஆணுடன் நெருக்கமாக இருக்கும் பெண்ணை அவளுக்கான உணர்ச்சிகள், தேவைகள், பரிமாறல்கள் எதை பற்றியும் கருத்தில் கொள்ளாமல் அவளுக்கு விதம் விதமாய் பட்டம் சூட்டுவதிலேயே குறியாய் இருக்கிறது ஆண்சார் உலகம் என்பதை, உன்னை கட்டிக்கொண்டு உறங்கினாலும் கனவில் வந்து விடுகிறாய், கனவிலும் நான் தானா என்று சிரித்துக்கொண்டே நான் உன் முதலும் இல்லை, ஒரே ஒருவனும் இல்லை, கடைசியும் இல்லை என அறிவிக்கிறாய். மலர் பூக்கும் தோறும் ஒரே முகத்தையா பார்க்க விரும்பும் என நாடகியமியமாய் கேட்கிறாய். ஏழாம் சாமத்து எட்டாம் நொடியில் இதுவரை யாருக்கும் தந்திராத முத்தத்தை உனக்கு தருகிறேன். உறக்கத்தின் மேலொரு கால், கனவின் மேலொரு கால் போட்டுக்கொண்டு இந்த ஈருலக இரவை கடந்துவிட முடிவெடுக்கிறேன் என்று பெண் எவ்வாறு தன் காதலை மறைக்கவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் மருகுகிறாள் என்பதை லீனாவின் மொழியில் வாசிக்கும்போது இந்த உலகம் பெண்ணை எந்த வரையறைக்குள் சிக்க வைத்துள்ளது என்பதை மேலும் ஒரு முறை விளங்கிக் கொள்ள முடிகிறது. உனக்கென்ன ராணி மாதிரி இருக்கிறாய் என்று புகழுரைப்பவர்களுக்கு தன் எல்லா அறைகளையும் திறந்து காட்டி அதில் இருக்கும் அத்தனை கம்பிகளையும் எண்ணச் சொல்ல வேண்டும் போல் கொதிப்படைகிறாள் உள்ளுக்குள் பெண் என்பதை, தன்னைத்தானே பூட்டிக் கொண்ட திறவுகோலை தொலைத்துவிட்டு திறக்கத் தெரியாமல் தவிக்கின்றன பல சமயங்களில் உண்மையும் சில சமயங்களில் பெண்மையும் என்கிறார் 64 கட்டங்களில் தனித்திருக்கும் ராணி என்ற தொகுப்பில் ஷெண்பா. வேண்டிய மரங்களை வேருடன் சாய்த்து புசித்தவள் நான், உங்களின் கரும்புகளுக்கும் கவளங்களுக்குமாய் காக்க வைத்திருக்கிறீர்கள் என்று யானைகளின் உலகத்தை முன்னிறுத்துவது போல் துள்ளித் திரிந்த பாசத்தால் கட்டுண்டு கிடந்த வேண்டியதை வேண்டிய நிமிடம் விரும்பி துய்த்த ஒரு பெண் புகுந்த வீட்டில் ஒரு பூனை போல் எவ்வாறெல்லாம் ஒடுங்கி கிடக்கிறாள் என்பதை கண்முன் நிறுத்தும்போது என்னதான் இந்த உலகம் காடு மாதிரி பறந்திருந்தாலும் கூட அவளை, அவளின் ஆசைகளை நிமிடத்துக்கு நிமிடம் காவு கொள்ளும் கொலை களமும்தான் என்பதும் ஒரு முப்பரிமாண படம் போல விரிகிறது. உடல் சார்ந்து மட்டுமே பெண்ணை அணுகுகிற சமூகத்தின் முன் பெண் என்பவள் யார், அவள் உடல் எப்படிப்பட்டது, அவள் கனவுகள் எந்த நிறத்தால் ஆனவை, அவள் மனம் பூரணத்துவம் பெறுவது எப்போது, அவள் எம்மாதிரியான விடுதலையை விரும்புகிறாள், தூசு தும்பு படிந்து விடாமல் மனதை சுத்தமாக வைத்திருக்க இந்த உலகம் கற்பித்திருக்கும் வரையறைகளில் இருந்து அவள் கற்றுக்கொண்டது என்ன, அவள் யாரை தனக்கு நெருக்கமானவர்கள் என கருதுகிறாள், அவள் தான் முணுமுணுக்கும் பாடல்களை எவ்வாறு தெரிவு செய்கிறாள் என பெண் சிந்தனை குறித்த சிந்தனை வசப்படுவதற்கு பெண் எவ்வாறெல்லாம் இசைந்து கொடுக்கிறாள் என்பதை சுகிர்தராணியின் நீர்வளர் ஆம்பல் மொழியிலேயே வாசித்தால் இன்னும் சுவையாக இருக்கும். அன்று வெயிலும் காயவில்லை, மழையும் இல்லை. துக்கத்தை திரட்டி சாணி உருண்டையென சுவரில் எரிந்து கொண்டிருக்கும் பெண்ணின் மனமென வானம் வெளிறிக் கொண்டிருக்கிறது. என் அண்ணன் என்னிடம் கேட்டான், மழைக்கு பின் மழை என்னவாகும்? மழையாகும், நீராகும், உயிராகும். மலருக்கு பின் மலர் என்னவாகும்? காயாகும், கனியாகும், விதையாகும். எந்த விதைக்குத்தான் விருப்பம் இருக்காது விருட்சமாக? சடார் என்று அந்த கேள்வி வந்து விழுந்தது அவனிடமிருந்து. உனக்கு பிறகு நீ என்ன ஆவாய்? தும்பை பூவென வாய்விட்டு சிரிக்கிறேன். எனக்கு பிறகெல்லாம் இல்லை, முன்னரே எழுத்திலிருந்துதான் நான் வந்திருக்கிறேன் என் செல்ல சகோதரனே. இந்த கவிதையில் இயற்கை சார்ந்து சகோதரன் கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் அவள் தன்னை முன்னிறுத்தித்தான் பதிலளிக்கிறாள் என்பதை சகோதரனாலும் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்கிற ஆதங்கம் வெகு இயல்பாக வெளிப்பட்டிருக்கிறது. அதே சமயம் முன்னரே எழுத்திலிருந்துதான் நான் வந்திருக்கிறேன் என்ற வரி இரண்டு படிப்பினைகளை தருகிறது. இந்த உலகம் என்ன மாதிரியான கட்டுக்கோப்புகளை பெண்ணுக்கு வகுத்துள்ளதோ அது மாதிரிதானே நான் இருக்க இறக்க முடியும். இது என்ன அபத்தமான கேள்வி என்றும், நான் எப்படி இருக்க வேண்டும், நான் எப்படி வாழ வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளை எல்லாம் எனக்கு முன்னரே என் முன்னோடி பெண்கள் எழுத்தின் மூலம், சொல்லின் மூலம், செயலின் மூலம் எனக்கு காட்டிவிட்டார்கள். அந்த பாதையை கொஞ்சம் திரும்பிப்பார், அங்கே நின்று கொண்டிருப்பது உன் சகோதரிதான் என்றும், பெண்ணை நோக்கி அடக்கி வைத்திருக்கும் அவஸ்தையை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு ஆண் சகோதரனுக்கும் பதில் தருகிறார் சுகிர்தராணி. இதையேதான் வேறு வகையில் என் மூதாதையரிடம் கேட்கிறேன். கொலைக்கருவியை விடுத்து பறைக்கருவியை ஏன் என் கைகளில் திணித்தீர்கள்? அவர்கள் புன்னகையுடன் பதிலளிக்கிறார்கள், பறைதான் கொலைக்கருவி மகளே. இங்கே பறை என்பதை ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான ஒதுக்கப்பட்ட இசைக்கருவியாக மட்டும் புரிந்து கொண்டு நகர்தல் கூட ஒரு அடக்குமுறைதான். அதே சமூகத்தில் கூட பறையை ஆண்கள் மட்டுமே வாசித்து வந்த கட்டுப்பாடுகளை உடைத்து பெண்கள் வாசிக்கத் தொடங்கியதும் அதில் வெளிப்பட்ட தலைமுறை கோபம் இன்னும் ஏகப்பட்ட இசைக்குறிப்புகளை வெளிக்கொணர்ந்திருக்கிறது தானே. மேலும் பறை என்பதை ஏன் இசைக்கருவியாக பார்க்கிறீர்கள்? அதை எப்போது பெண் கையில் எடுத்தாளோ அப்போதே அது அவளுக்கான எழுதுகோலாக உருமாற்றம் அடைந்துவிட்டது என்பதையும் சூசகமாக வெளிப்படுத்துகிறார். பெண் கவிஞர்களின் நவீன கவிதைகள் தொடரை மீண்டும் நாளை கேட்போம் அன்பர்களே.